அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இந்த உலகத்தில் நமக்கு ஏதோ ஒன்று பயன் தருது அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பொருளை பயன்படுத்துவோம். உண்மை இல்லையா? உதாரணத்துக்கு இந்த யோக தண்டம் நமக்கு ஏதோ ஒரு பயன் தருது அப்படின்னா இந்த இந்த தண்டத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ ஏதோ ஒரு பயன் தருது அப்படின்றதுக்காகவே நம்ம அதை பயன்படுத்த முற்படுவோம். ஏன் அதை நம்ம இப்போ இந்த பயணத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு பொருள் நமக்கு பயன்படுது, பயன் தருது அப்படின்னும் பொழுது அதை மேன்மைப்படுத்தணும். அதுதான் முக்கியம் இந்த உலகத்தில். ஸோ நமக்கு ஒரு பொருள் பயன்படுது, அது நமக்கு ஒரு பயன் தருது. ஸோ அதனால் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த வீச்சு வலையின் பயன் அப்படின்னு நம்ம இன்னைய தலைப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ என்ன அப்படின்னா, வீச்சு வலையின் பயன் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு பலன் தந்திருக்கு, அதனால் அதோட பயனை நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். எனக்கு ஒரு பலன் தந்திருக்கு. என்ன பலன் அப்படின்னா, என்ன மேன்மைப்படுத்திருக்கு. அந்த ஒரு வீச்சு வலையால் ஒருவருடைய குடும்பங்கள் நல்லா மகிழ்ச்சியாக வாழுது. அந்த வீச்சு வலையால் நீர்நிலைகள் சுத்தமாகுது. அந்த நீர் அந்த வீச்சு வலையால் ஒருத்தனுடைய வாழ்க்கை குறை இல்லாமல் நிறையாக வாழ்ந்துட்டு போகிறாங்க. ஸோ இப்படிலாம் வந்துட்டு அந்த பொருள் வந்து நமக்கு ஒரு பயன் தரும்பொழுது, பயன்படும் பொழுது அதோடைய பயனை, அதோடைய பலனை நம்ம எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. ஸோ அடுத்து வர தலைமுறைகள் அதை பயன்படுத்தி அதில் பயன்பெற்று அவங்க வாழணும். இந்த வீச்சு வலை என்னுடைய அங்கத்தில் நாம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு வரும்போது இது என்னை மேன்மைப்படுத்துது. அப்போ நம்ம அதோடைய பலனை நான் வாங்குகிறேன். அந்த பலன் வாங்குறதுனால அது எனக்கு நிறைய பயன்படுது. ஸோ அந்த பலனை நீங்களும் அனுபவிக்கணுன்றதுக்காக நான் அதை டீச் பண்ணுறேன், சொல்லி கொடுக்குறேன். அது எனக்கு மறுபடியும் ஒரு பலன் கொடுக்குது, வருமானம் கொடுக்குது, பேர் கொடுக்குது, மகிழ்ச்சி கொடுக்குது, இறை சார்ந்த எண்ணங்கள் கொடுக்குது. அப்படின்போது அப்போது ஒரு செய்கிற தொழில் நல்ல ஒரு தெய்வமாக நமக்கு தெரியப்படுது. ஸோ அப்போ இந்த வீச்சு வலைக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றத நம்ம தேடுறோம். அது மாதிரி தேடும்போது தான் இந்த வீச்சு வலையோடைய பயன் நீங்களும் தெரிஞ்சுக்கணும். வீச்சு வலை இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் இதை வைத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக்குவாங்க. ஒரு கைத்தொழில் உருவாகும். கைத்தொழில் உருவாச்சு அப்படின்னாக்கா இளைஞர்கள் வேலை இல்லாத திண்டாட்டங்கள் இருக்காது. ஏதோ ஒரு தொழில் கற்றுக்கணுன்னு முற்படுவாங்க. இந்த வலையை வச்சுட்டு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, நீர்நிலைக்கு போகிறீங்க, மீன் பிடிக்கலான்னு போகிறீங்க. அங்கே போய் நீர்நிலையில் நீங்கள் வலையை வீசுறீங்க. வீசும்பொழுது அந்த நீர்நிலையிலேருந்து நிறைய குப்பைகளை நீங்கள் பார்க்குறீங்க. குப்பைகள் வருது வலையில். அந்த குப்பைகளை அந்த நீர்நிலையிலேருந்து எடுத்து அப்புறப்படுத்துறீங்க. அப்போ அந்த இடத்துல சுத்தம் பிறக்குது. ஒரு எண்ணம் தோணுது, ஓ இந்த இடத்த நம்ம இந்த நீர்நிலையை சுத்தமாக, உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்த நீரை நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்க. இப்போது நீங்கள் இந்த இடத்த சுத்தம் பண்ணணுன்னா யார் பண்ணுவோமா? நம்ம பண்ண மாட்டோம். அப்போது நமக்கு ஒரு பயன் கிடைக்க பொழுது, நமக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்க போகுது. அங்கே போய் வலை வீசுகிறோம் அப்படின்னா நமக்கு ஏதோ மீன் கிடைக்கும். அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு அதை விற் விற்பனை பண்ணி அதில் வர பணத்தை நம்ம பலன் பெறுவோம்.
அது மாதிரி கிடைக்குது அப்படின்றதுக்காக தான் நம்ம போவோம். ஆனால் அங்கே போய் நீங்கள் வீசும்பொழுது மீன் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய குப்பைகள் வந்ததுன்னா அந்த குப்பையை உங்களுக்கு மீறி அதை நீங்கள் எடுத்து அப்புறப்படுத்தும் பொழுது அங்கே ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்ல காரியங்களை நீங்கள் செய்கிறீங்க. சொச் அப்படின்னு சொல்லக்கூடிய சுத்தத்தை நீங்கள் அங்கே முன்வைக்கிறீங்க. அப்போது ஒரு தொழில் சுத்தத்தை சொல்லிக் கொடுக்குது. அதை சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் வலை வீசுறீங்க, மீன்கள் கம்மியாக கிடைக்கிது. அப்போ இந்த நீர்நிலையில் மீன்கள் இல்லை, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், மீன்களை வேறு எங்கேயாவது எடுத்து எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த நீர்நிலையில் விடணுன்ற ஒரு எண்ணம் வரும். அப்போது மற்றவங்களுக்கும் தேவைப்படும், நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இங்கே விடணும். அப்போ இந்த இடத்துல விடணும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அங்கே பிறக்குது. ஸோ இந்த நீர்நிலையில் கம்மியாக இருக்க மீன் நம்ம வேறு எங்கேயாவது இருந்தால் கூட எடுத்துகிட்டு வந்து விட்டோம்னா அந்த உற்பத்தி கொஞ்சம் உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் பிறக்கும். அப்போ சுத்தம் பிறக்குது. மற்ற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல தவ தவ தகவமைக்கணும். ஸோ ஒரு இடத்துலேருந்து அடுத்த ஒரு மறுசுழற்சி பண்ணணும், அடுத்தது அங்கே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் பிறக்குது. ஸோ இது மாதிரி மாறும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளையே அறியாமல் சில செயல்பாடுகளை இந்த வீச்சு வலையை சொல்லித்தருது. அதனால தான் இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் பொக்கிஷமாக பார்க்கப்பட்டிருக்கு. இறை சார்ந்துமே இந்த வலைகளை பார்த்துருக்காங்க. நம்ம அதை பார்க்குறோம், அதுக்கான தேடல் இருக்கும். ஸோ அப்போது ஒரு பொருள் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பலனும் தருது, பயனும் தருது, அது சுற்றுப்புற சூழலையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு முயற்சியாக இருக்குது. இந்த வலையை நம்ம மறுபடியும் வலையில் தண்ணியில் வீசுகிறோம், மீன் எடுக்கிறோம். பெரிய மீன்களை எடுத்துகிட்டு சின்ன மீன்களை தண்ணியில் விடுறோம். ஸோ அடுத்த சங்கதிகள் வளர்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்குறோம், அது மற்றவங்களுக்கு பயன்படணும் அப்படின்றதுக்காக. ஸோ அப்போ நம்மளையே அறியாமல் சில செயல்பாடுகளை செய்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்போது இந்த தொழிலில், இந்த ஒரு கைத்தொழிலில் இவ்வளவு விஷயங்கள் பின்னடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம மேற்கொள்ளணும். ஏன்னா இப்போ நம்ம நிறைய பொருட்கள் பயன்படுத்துகிறோம், ஒரு ரீயூஸ் பண்ணுறோம், ரெடியூஸ் பண்ணுறோம், அதை ரீசைக்கிள் பண்ணி அடுத்து பயன்படுத்துவோம். இது அப்படி இல்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் வந்து இதை பயன்படுத்துகிற அளவுக்கு இது நம்ம மேன்மைப்படுத்திட்டு போகிறோம். நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு யார் போய் பாதுகாப்பாங்க? நீர்நிலையை ஒரு மனிதர்கள் தான் பாதுகாக்கணும். நீர்நிலைக்கு போகிறதுக்கான வேலை எப்படி வரும்? ஒன்று காலை கடன் முடிக்கிறதுக்காக நீர்நிலைக்கு போவாங்க, இல்லை மாடு ஆடு மேய்க்கிறதுக்கு நீர்நிலைக்கு போவாங்க, அப்படி இல்லைன்னா நீர்நிலைக்கு பொழப்பு தேடி மீன் பிடிச்சி வருமானம் பார்க்கறதுக்காக போவாங்க. ஸோ இவங்க மட்டும்தான் இந்த நீர்நிலையை பார்க்குறவங்க. இவங்க தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நீர்நிலையை பாதுகாக்கணும். அப்போ இவங்க பாதுகாக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு தொழில் இருக்கணும். இப்போ இந்த வீச்சு வலையோ வலை சார்ந்த தொழில்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீச்சு வலையை எடுத்துகிட்டு போய் அவங்க வலை போட்டு மீன் பிடிக்கும் பொழுது அப்போ நீர்நிலையில் இருக்கக்கூடிய சூழல்களை புரிஞ்சுக்குவாங்க. மீன் பிடிக்க போகும்போது பார்த்தா ஒருத்தவங்க வந்து மின்சாரம் வைக்கிறாங்க அப்படின்னா அதையுமே நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அப்போது அதை கண்டுபிடிச்சி நம்ம சொல்கிறோம், ஐயா இது மாதிரி தவறுகள் செய்யாதீங்க அப்படின்ற ஒரு சொசைட்டி, ஒரு சமுதாயத்தை திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஆசிரியராக மாறுறீங்க. சார் இது மாதிரி பண்ணாதீங்க, இந்த இடத்துல குப்பைகளை கொட்டாதீங்க, இங்கே கழிவுகளை கலக்காதீங்க அப்படின்ற ஒரு எண்ணங்களை நீங்கள் மக்கள் மத்தியில் விளக்கங்கள் கொடுக்கும்பொழுது நீங்கள் ஒரு சிறப்பு ஆசிரியராக ஆயிடுறீங்க அந்த இடத்துல. அப்போ எத்தனை விதமான விஷயங்களை உங்களுக்கு இந்த வலை சொல்லித்தருதுன்னு பாருங்கள். அப்போ இந்த பயன்கள் எல்லாத்தையுமே ஸோ நான் அடைஞ்சேன், அதனால் இதில் நிறைய பலன்கள் பெற்றேன், அதனால் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ நீங்கள் ஏதோ நமக்கு ஒரு பலன் தருது அப்படின்னு இல்லாமல் அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நீர்நிலையை போய் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வருமானத்துக்கு நமக்கு பயன்படுது, சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறதுக்கு பயன்படுது, நீர்நிலைகளை பார்க்கறதுக்கு பயன்படுது. ஏன்னா நம்ம போய் அங்கே தான் பார்ப்போம். ஏன்னா இல்லைன்னா பா நீர்நிலையை பார்க்கலன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அங்கே நடக்கக்கூடிய கழிவுகள் கொட்டுறதோ அங்கே நீர்நிலையில் ஏதோ மாசுபடுத்துறதோ நம்மளால் அங்கே போய் உணர முடியுது. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம ஏதோ ஒரு மேன்மைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்போது நீங்கள் ஒரு ஆசிரியராகவும் அங்கே ஆகிறீங்க, சமுதாயத்தின் மீது உங்களுக்கு ஒரு அக்கறையும் வருது. அப்போ ஒரு கைத்தொழில் இருந்தது அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நீங்கள் உணரலாம். இது மட்டும் இல்லாமல் கல்வி அறிவு இல்லாத மாணவர்களுக்கு ஒரு கைத்தொழில் கற்றுக் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கான மறுவாழ்வுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. இது மாதிரி தவறுகள் பண்ணிவிட்டு சிறைசாலைக்கு போயிருக்கிறவங்க, சிறைசாலையில் தண்டனைகள் அனுபவிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான கைத்தொழில் கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை வச்சு மேன்மைப்பட்டு நல்ல ஒரு மனிதராக இந்த பூமியில் உலா வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நமக்கு கைத்தொழில் கொடுக்கும் பொழுது நமக்கு கடவுள் இந்த செயல்பாடு, இந்த வீச்சு வலையை நீங்கள் மேன்மைப்படுத்தணுன்றதுனால நம்ம அதை முன்னெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் உள்வாங்கிக்கிங்க, உங்களுக்கு பிடிச்ச தொழில்களை செய்து மேன்மைப்படுங்க. ஸோ இந்த வீச்சு வலை எனக்கு நிறைய பயன்பட்டது, பலன் தந்தது. ஸோ உங்களுக்கும் பயன் தரும், பலன் பெறுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஆயுதமாக எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக நீர்நிலையில் நீங்கள் அதை வலையை வீசும் பொழுதோ வாட்டும் பொழுதோ குப்பைகளை கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்க. அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. அப்புறப்படுத்திட்டோம்னா ஒரு அளவுக்கு சுத்தமாக இருக்கும். எல்லாத்தையுமே நம்மளால் வந்துட்டு மாற்றணும் அப்படின்னா அது முடியாத காரியம். ஏதோ நமக்கு ஒரு பலன் கிடைக்குது இல்லையா, அதுக்காகவாவது நம்ம போயிட்டு அதை முயற்சி பண்ணுங்க. வலையில் வந்தது அப்படின்னா எடுத்து அப்புறப்படுத்திட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்த்துட்டு மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அதை விற்பனை பண்ணியோ இல்லை சமைச்சோ உங்களுடைய குடும்பங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நீங்களும் அழகாக அதை வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தவறுகள் வராமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு செயல்பாடுகளை நல்ல செயல்பாடுகள் இருந்துகிட்டே இருந்தோம்னா நம்ம தவறு பண்ண மாட்டோம். அப்படி செயல்பாடுகள் இல்லாமல் சும்மா வெட்டியாக வீட்டிலே இருந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஏதோ தவறுகள்லாம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும். ஸோ நீங்கள் உங்களை மேன்மைப்படுத்தி எந்தெந்த தவறுகள்லாம் நம்ம திருத்திக்கணும் அப்படின்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதற்கு என்னென்னலாம் தொழில்கள் செய்தோம்னா நம்ம வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் ஈடுபாடு ஈடுபாடு செலுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் மேன்மை பெறலாம் அப்படின்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களை நல்ல மேன்மையாக்கி நல்ல ஒரு மனிதனாக இந்த சமுதாயத்தில் உழவ செய்யும். என்ன அப்படின்னா, நான் கண்ட நீர்நிலை, நான் பார்த்த நீர்நிலை இன்றைக்கி இல்லை. ஸோ அதனால் நம்மளால் என்ன முயற்சி பண்ணணுன்னும் பொழுது இதெல்லாம் நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி யூடியூப்லாம் இருக்கிறதுனால நம்ம ஏதோ நம்ம பட்ட அனுபவங்களை பகிர்ந்துக்கிறோம். ஏதோ ஒருத்தவங்க ரெண்டு பேரும் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறவங்க நீர்நிலைக்கு போனாங்க அப்படின்னா அங்கே கொட்டக்கூடிய குப்பைகளை அறவே தவிர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். வருடம் வருடம் நாங்கள் வந்துட்டு ஆற்றுக்கு, அதாவது மாசி மகத்துக்கு போவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா திதி என்ற பேரில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உடைகள்லாம் கலைச்சி அந்த நீர்நிலையிலே விட்டுருவாங்க. ஸோ வருடம் வருடம் நோட்டீஸ் ஒன்று கொடுப்பேன், இந்த மாதிரி நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி. நீங்களும் நீர்நிலைக்கு போயிட்டு திதி கொடுக்குறதோ ஏதாவது நீங்கள் தர்ப்பணம் செய்ய போனீங்க அப்படின்னாக்கா அங்கே நீங்கள் உங்களுடைய உடைகளையோ மற்ற ஆவணங்களையோ அங்கேயே தண்ணியில் நீர்நிலையில் போட்டுட்டு வந்துடாதீங்க. ஸோ அதுவே வந்து நீர்நிலையை மாசுபடுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ நிறைய எங்கள் ஏரியாவில் அது மாதிரி இருந்தது. அதுக்கு நம்ம சின்ன சின்ன ஸ்டெப்பு எடுக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுப்போம். நம்ம நம்ம எல்லாத்தையுமே திருத்த முடியாது, பட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். நீங்களும் முயற்சி செய்யுங்க, நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நமக்கு வீச்சு வலை என்னென்ன பயன் தருது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு பயன் தருது, ஸோ உங்களுக்கும் பயன் தரும். நீங்கள் அதை அழகாக பயன்படுத்தி உங்களுடைய சமுதாயத்தை ஓரளவுக்கு திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.